வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கும் மழைப்பொழிவு தொடங்கியது. நேற்று போல் இன்றைக்கு மழைப்பொழிவு இருந்தாலும் நேற்றை விட சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதியில் தொடங்கியிருக்கு மழை. இந்த மழைப்பொழிவு நாமக்கல் மாவட்டத்திற்கும் அதேபோல மதுரை மாவட்டம், அதாவது விருதுநகர் மற்றும் மதுரை இடைப்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் திருப்புவனம் மற்றும் விருதுநகர் இடைப்பட்ட பகுதியில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை நரிக்குடி மற்றும் மானாமதுரை போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை இன்றைக்கு மாலையில் கொடுக்க போகிறது. அது இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. காரைக்குடிக்கும் கிழக்கே வந்திருக்கக்கூடிய மழை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டைக்கு தெற்கே பேராவூரணி ஒட்டி ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. மேலும் வடகடலோரத்திலையும், அதாவது வட உள்பகுதிகளில் திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. செஞ்சிக்கு வடக்கே சேத்துப்பட்டு செஞ்சி இடைப்பட்ட பகுதியிலெல்லாம் இந்த மழைப்பொழிவும் வங்கக்கடலோரம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மழைப்பொழிவை நீங்கள் உறுதியாக பெய்ன்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் டெல்டாவிற்கும் வரும், வடகடலோரமும் வரும். கடலூர் உள்ளிட்ட மத்திய வடகடலோரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய டெல்டா வடகடலோரத்துக்கு இடுத்த இடைப்பட்ட பகுதிக்கும் வரும். ஆனால் பெரிதாக பரவலாக எல்லோருக்கும் கிடைக்காது, நீண்ட நேரம் கிடைக்காது அப்படிப்பட்ட மழை. ஆனால் நாளை நாம் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய ஆகஸ்ட் ரெண்டு நாளை ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை நாளை மாலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதியம் தொடங்கும் மழை. கன்னியாகுமரியிலிருந்து, அதாவது நாளை மதியம் கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்ட பகுதியில் மதியம் தொடங்கும் மழை. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, அப்படியே மாலையில் மதியம் தொடங்கும் மழை மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் பொழியும். அப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், கோயமுத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, திருச்சி, கரூர் எல்லா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே பெய்ய தொடங்கிறோம்.
வலுத்த பலத்த மழை என்பது திருச்சிக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடையே ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மேலே இரவெல்லாம் கனமழை. சனிக்கிழமை நாளை ஆகஸ்ட் ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டு என்று இடி மின்னலுக்கும் கனமழை பொழிவுக்கும் எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அந்த நாள் நாளை, அந்த நாள் நாளை ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை. நாளை மாலை டெல்டா மாவட்டங்களில் கோடியக்கரை முனை வரைக்கும் கொஞ்சம் தாமதமாக வந்தால் முன்னிரவு ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள் கோடியக்கரை முனை வரைக்கும் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், இப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திரு திருவள்ளூர், சென்னை, அது திருவள்ளூர் சென்னைக்கெல்லாம் நள்ளிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நள்ளிரவு அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. ஆனால் இந்த வேலூர் ஆந்திர எல்லையோரம் வேலூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்ட பகுதியிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் பெரும்பாலான இடங்களிலே கனமழை காத்திருக்கு. நாளை ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் ஏதாவது ரெண்டு மணி நேரம் மழை பொழிவை கொடுக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு கூட கூட சில இடங்களில் தொடரும். குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு குறையாத மழை இந்த மாவட்டங்களில் கிடைக்கும். எப்போ? ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. மூன்றாம் தேதி பாருங்க, அதை விட தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தொடங்கி டெல்டா வரைக்கும், சென்னை முதல் குமரி வரை, அதாவது பழவேற்காடு முதல் குமரி வரை, கோடியக்கரை முனை முதல் நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி எருமாடு வரை, வால்பாறை, கோயம்புத்தூர் உட்பட. நான்காம் தேதி இன்னும் பரவலாகும். பாருங்க, பேசு பொருளாக போகிறது இடிமின்னல் மழை. ஏதோ நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இது பெய்யாது, வெயில் தான் அடிக்கும், தெளிவான வானமாக இருக்காது, எந்தவித ஒரு வானிலையில எந்தவித மாற்றமும் தெரியவில்லையே, மேகத்தை காணோம் அப்படின்னு நாளை மதியம் வரைக்கும் நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க. என்னமோ இன்னைக்கு இரவு கனமழை பெய்யுதுன்னு சொன்னாங்க, வெயில் கொளுத்துது, மேகத்தை காணுமே, வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே கடலோரம் நோக்கி வரும். அதை வளிமண்டல சுழற்சி எதிர்த்து தடுத்து குளிர்வித்து இடிமின்னல் மழை பொழிவை ஏற்படுத்தும். நாளையிலிருந்து தொடர்ந்து எல்லா இரவுகளும் மழை இரவுகளே. எல் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று எல்லா இரவுகளுமே சுமார் பதினைந்தாம் தேதி வரைக்கும் குறைந்தபட்சம் தெரிகிறது. அதற்கு பிறகும் அந்த மழைப்பொழிவு தொடரும். குறைந்தபட்சம் பதினைந்தாம் தேதி. அதற்கு பிறகும் அந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசத்திலையும் கேரளா கடலோரத்திலையும் இருந்து கொண்டு இணைப்பு சுழற்சியால் வளிமண்டலத்தில் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். படிப்படியாக மேற்கு மாவட்டங்களில் தொடங்கக்கூடிய மழை கேரளாவிற்கும் தென்மேற்கு பருவமழை போல, தென்மேற்கு பருவமழை போல இல்லாமல் தென்மேற்கு பருவமழையும் வெப்பசலனமும் இணைந்த மழையாக கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலே தினசரி மழை, மாலை வந்தால் மழை, போதும் போதும் என்று. என்ன சார் போதும் போதும் நாங்கள் சொல்ல மாட்டோம் சார், எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு இன்னைக்கு தேதியில் சொல்லுவீங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் உங்களுக்கு இரவில் பெஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் ஏன் தான் இப்படி பெய்யுது, பெய்யவே இல்லை, இப்போ பேஞ்சி கிடக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு இரவில் மழை இருக்குது, எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்குது, எந்த மாவட்டத்திற்கும் பிரச்சனை இல்லை. பிரச்சனைக்குரிய இடங்களுக்கெல்லாம் பிரச்சனை தீரப்போகிறது. கண்டிப்பாக குறைந்தபட்சம் ரெண்டு நாளாவது இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்கள் ஊருக்கு ரெண்டு நாளாவது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், சுமார் ஒரு நான்கு மணி நேரம் மழை காத்திருக்கு வரக்கூடிய பதினஞ்சு நாளில். சில இடங்களிலே பதினஞ்சு நாளும் மழை இருக்கும், சில இடங்களில் பதினாலு நாளும் மழை இருக்குது. நைட்டில் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம். சில நாள் மாவட்டங்களில் விடிய விடிய தூறிக்கொண்டே இருக்கும், விடிந்தும் தூறும், பொழுது விடியும் போது களையும். காலையில் மழை இருக்காது, பொழுது விடிந்ததும் மழை மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக களையிரும். களைஞ்சி பத்து மணிக்கு மேலே அதுவும் முற்றிலுமாக களைஞ்சி மீண்டும் மாலையிலிருந்து மழை பொழிவை தொடக்கம், தெளிவாகி மீண்டும் தொடங்கும். தொடங்குவது எல்லாமே தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கி கிழக்கு நோக்கி, வடகிழக்கு நோக்கி, வடக்கு நோக்கி பயணிக்கும். கன்னியாகுமரியில் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் அந்த மழை முன்னேற்றம் இருக்கும். கோயம்புத்தூரில் தொடங்கி வேலூர் மற்றும் திருப்பதி வரைக்கும் போகும். அது அப்படியே ஒங்கோல், அதையும் தாண்டி ராஜா அதாவது விஜயவாடா, கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த பன்னெண்டாம் தேதி வரைக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுத்தாலும் பதிமூணு, பதினாலு, பதினஞ்செல்லாம் கேரளா கர்நாடக கேரளா கர்நாடகாவுக்கு அருகிலே ஒரு வளிமண்டல சுழற்சியாகவும், ஆந்திர பிரதேசத்தில் போய் ஒரு வளிமண்டல சுழற்சியாக இருந்து கொண்டு இணைப்பு சுழற்சியால் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா மற்றும் கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது அப்படியே இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்தில் இருந்து கொண்டு வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சார் மறுபடியும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள்னு சொல்லாங்க? அதெல்லாம் இருபதாம் தேதிக்கு, நான் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே, அதுக்குள்ளரே உங்களுக்கு பத்தாம் தேதிக்குள்ளரே, எட்டாம் தேதிக்குள்ளரே, இந்த ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதிக்குள்ளரே போதும்னு சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு மழை இருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள், நாளையே உங்களுக்கு நம்பிக்கை வந்துவிடும். நாளை ஒதுக்குவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் சனி ஞாயிறு ரெண்டு நாள் ஒதுக்கினாலும் திங்கட்கிழமை ஒதுக்காது. ஒதுக்கும் இடம் மிக குறைவாக இருக்கும். அந்த குறைவாக இருக்கக்கூடிய அந்த ஓரிரு இடங்களில் கூட மனவேதனைப்படலாம். அவர்களுக்கு ஞாயிறோ திங்களோ நிரப்பிவிடும் உங்களுக்கும் மனதை. புரிந்து கொள்ளுங்கள், இணைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸ் அவசியம். அறியாத விவசாயிகளுக்கும் அறிவியுங்கள். வானிலை அப்டேட்ஸ் பார்த்து மழை இருக்கா, மழை எப்பொழுது பெய்யும் என்று வானிலையை கேட்காதீர்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் சந்தேகம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் வானிலை குறித்த சந்தேகம் வருகிறதோ அப்போதெல்லாம் அறிக்கையை கேளுங்கள். அதன் மூலம் தெளிவடைந்துகிறீர்கள். எதுவும் புரியாமல் நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டிருக்காதீர்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.